பாமக மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தியாவிலேயே ஒரு கொள்கை இல்லாத கட்சின்னா அது பாமக தான். பாமக நண்பர்கள் கோவிச்சுக்காதீங்க, தப்பு பண்ணால் சொல்லித்தானே ஆகணும், நல்லா யோசிங்க. போன எம்பி தேர்தல் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். எடப்பாடியோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லி ராமதாஸ் எல்லா இதையும் ஒத்துக்கிட்டார், எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டார். ஒரு பெரிய பணம் சண்முகம் மூலமாக, விழுப்புரம் சண்முகம் அதிமுக எம்பி மூலமாக ஒரு பெரிய பணம் பொட்டி பொட்டியாக ராமதாஸ்கிட்ட கொடுத்துட்டாங்க. ராமதாஸ் சொல்லிட்டாரு, நான் பொறுப்பு, அலையன்ஸ் உறுதி ஏடிஎம்கேன்ட்டு. ஆனால் அன்புமணி அந்த பக்கம் போய் தாவி, அன்புமணி எதுக்கு போனாருன்னா bjpக்கு, bjp ஜெயிச்சா எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்டார். எது மந்திரி பதவி சீட்டு கொடுக்கணும். bjpயில் சொல்லிட்டாங்க, உங்கள் மேலே சிபிஐ வழக்கு ஐயாயிரம் கோடிக்கு இருக்குது, ஊழல் வழக்கு, உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்க முடியாது அப்படின்னு ஒன்று தான். அதுக்கு முன்னாடி அதே அன்புமணி அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கூட்டு வைக்கும்போது எனக்கு ராஜ்யசபா எம்பி கொடுங்கன்னு ராஜ்யசபா எம்பி ஆகிட்டார். ஆனால் மந்திரி ஆக முடியாதுன்ட்டாங்க bjpயில். கூட்டணி வச்சுக்கோங்கப்பா, மந்திரி கொடுக்க முடியாது. அப்போ சரி, என் மனைவி எம்பி ஆக்குறேன், என் மனைவிக்கு மந்திரி பதவி கொடுங்கன்னா அதை வேணா பரிசீலிக்கலாம்ட்டாங்க. உடனே மனைவியை தர்மபுரியில் நிறுத்தினார். இவர் ஏற்கனவே அதிமுகலேருந்து வாங்கி ராஜ்யசபான்னு எம்பி வாங்கி எம்பின்னு இருந்தார். இப்படி வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவருக்கு ராஜ்யசபா சீட்டுக்காக ஒரு கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பியில் மனைவிக்கு வந்து மந்திரி பதவி வாங்குறதுக்காக ஒரு கூட்டணி. பாவம் ராமதாஸ் அப்போ முடியாதுன்னு சொல்ல வேண்டியதான பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டாரு. வாங்கின உடனே அதிமுக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாஜக மீட்டிங்கில் போய் உட்கார்றாரு ராமதாஸ். இவ்வளவு பணத்தையும் வாங்கிட்டு இப்படி பண்ணிட்டாங்களேன்னு உட்காந்துட்டாங்க. இனி இவர்களை நம்பவே கூடாதுன்னு உட்காந்துட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஆள் அனுப்புனார். ராமதாஸ் இப்போ ஆள் அனுப்புகிறாரு. என்ன ஆள் அனுப்புகிறாரு தெரியுமா? ஏன் நம்ம இவருக்கு அன்புமணிக்கு கொடுத்த எம்பி சீட்டு பதவி காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ அன்புமணி எம்பி இல்லை. ஸோ இப்போ எப்படி தூது அனுப்புகிறாங்கன்னா, அன்புமணிக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுங்க. இப்போ ராஜ்யசபா எம்பி வரப்போகுது எலெக்ஷன். அதில் வந்து பிரேமலதா விஜயகாந்த் கட்சிக்கு ஒன்று கொடுக்குறேன்ட்டாங்க ஏற்கனவே அதிமுக. அதனால தான் கூட்டணியில் சேர்ந்தாங்க. இப்போ அவர் வந்து இப்போ என்ன கேட்குறாங்க, இதில் எங்களுக்கு அன்புமணிக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுங்க, நாங்கள் உங்களோட கூட்டணி சேர்றோம்னு தூது அனுப்பியிருக்காங்க.
நான் சொல்கிறேன் எடப்பாடிக்கு, இவங்கள நம்பவே நம்பாதீங்க. தனக்கு காரியம் ஆகணும்னா வந்துட்டு ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க, கேடருங்கள்லாம் ஒழுங்காக ஓட்டு போட மாட்டான். இன்னுமே நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட சேர்ந்தீங்கன்னா அதிமுககாரனே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். எல்லா இதுலேயும் ஏமாற்றியே அவர்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் எத்தனை சீட்டு கேட்குறாங்களான்னு தெரியுமா? நாற்பது சீட்டு. ஒரு ராஜ்யசபா எம்பி. ஜெயலலிதா இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அந்த இதில் ஜெயலலிதா இருக்கும்போது இவங்க ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்தாங்க. தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது எலெக்ஷனில் ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்தாங்க. அப்போ ராமதாஸ் எனக்கு பத்து எம்பி கொடுங்கன்னாரு. ஜெயலலிதா மேடம் லேப்டாப்பை போட்டு தூக்கி பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்தாங்க. உங்களுக்கு செல்வாக்கே வந்து வந்து உங்களுக்கு ஒரு நாற்பது முப்பது தொகுதி தான் உங்களுக்கு செல்வாக்கு இருக்கிறது, முப்பது தொகுதி. அதில் பதினஞ்சு எம்எல்ஏ எடுத்துக்கோங்க. பதினஞ்சு எம்எல்ஏல எங்கள் ஓட்டு உங்களுக்கு விழுகும். நூறு பதினஞ்சு எம்எல்ஏல உங்கள் ஓட்டு எங்களுக்கு விழுகணும், அப்போ தான் கல்யாணம் வரும்னு சொன்னார் கணக்கு. இப்போ உங்கள் நாற்பது சீட்டு, எடப்பாடி உங்களுக்கு நாற்பது சீட்டு கொடுத்தீங்கன்னா இவங்களுக்கு செல்வாக்கு இருக்கிற முப்பது முப்பத்தஞ்சு சீட்டில் அவங்களுக்கு வந்து அதிமுக ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருவாங்க. ஆனால் அவர்களுடைய ஓட்டு உங்கள் வெற்றிக்கு உபயோகமே படாது. எடப்பாடி நல்லா புரிஞ்சுக்கங்க, இது போல் மேத்தமெட்டிக்ஸ் புரிஞ்சுக்கங்க, தேர்தல் கணக்கை புரிஞ்சுக்கங்க. இவங்களுக்கு நாற்பது சீட்டு கொடுத்தீங்கன்னா இவங்களால உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்கள் செல்வாக்கு வச்சு இவங்க நாற்பது சீட்டை ஜெயிச்சுட்டு வந்துட்டு ஆட்சி முடிஞ்ச உடனே வேற ஒருத்தன் பக்கம் போயிட்டு கூட்டணி ஆட்சின்னா அந்த பக்கம் போயிடுவாங்க. அதனால் இவருக்கு நாற்பது சீட்டு கொடுக்கறதுங்கிறது தப்பான ஒரு முடிவு. இவங்களுக்கு கொடுக்காதீங்க. ராஜ்யசபா எம்பி அன்புமணிக்கு கொடுக்காதீங்க. எம்பியை வாங்குறதுக்காகத்தான் வராங்க. சந்தர்ப்பவாத கூட்டணி எப்போவுமே பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால் வந்து எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு சொல்கிறேன், அப்படியே இந்த எடப்பாடி வந்து உங்களோட கூட்டணி சேர்ந்தா பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கும் தொகுதியில் ஒரு அதிமுக ஓட்டு போடாதுங்க. கட்சி குட்டிச்சவராக்கிக்கிட்டு இருக்கார் எடப்பாடி. மெகா கூட்டணி வைக்க போகிறேன்னு சொல்கிறது இதைத்தான் சொல்கிறார். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சந்தர்ப்பவாத கூட்டணியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது எடப்பாடி. அவருக்கு கொடுத்த பணத்தையும் திருப்பி வாங்குங்க. அவங்க பாஜகவோடய போய் கூட்டணி சேரட்டும், என்ன சாதிக்கிறாங்கங்கிறத பார்த்துடலாம். இப்போ அவருக்கும் பையனுக்கும் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இடையிலே நடந்து கொண்டிருக்கும் பனிப்போர் பாமக தொண்டர்களால் வந்து ரசிக்கப்படவில்லை. நிறைய பாமக தொண்டர்கள் இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, வேலை செய்ய மாட்டாங்க, விரக்தியில் இருக்கிறார்கள். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி சேராதீங்க. அடுத்தது சீமான் சீமான்கிட்ட பேசியிருக்கார் எடப்பாடி. அநேகமாக சீமான் அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எடப்பாடி வந்து சீமானையும் வரும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்ந்தா நம்ம கூட்டணி கொஞ்சம் பலமாக இருக்கும் என்று நினைக்கிறார். ஆனால் அதற்காக ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. உடனே அப்போவே மறந்துடுவாங்க. எம்பி ஆக்குனீங்கன்னா அடுத்த நிமிஷமே அந்த பக்கம் போயிடுவாங்க. ஒரு சந்தர்ப்பவாத அரசியலை பாட்டாளி மக்கள் கட்சி செய்து கொண்டிருக்கிறது.